தேனி மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் அருகே பட்டதாரி ஆசிரியர்கள் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம். இதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் மோகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இருபது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும் கோரிக்கை விடுத்தனர். ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மலைசாமி கோரிக்கை விளக்க உரையளித்தார். செல்வமங்கை துவக்க உரையாற்றினார் மற்றும் ஜாஸ்தி பெத்தனகுமார், ராஜ்குமார் சிறப்புரையாற்றினார்கள். பிரபா நிறைவு உரையாற்றினார். சீனிவாசன் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இதில் தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அனைத்து ஆசிரியர் அரசு ஊழியருக்கு அமல்படுத்து, அமல்படுத்து. வழங்கிடுக, வழங்கிடுக. அறிஞர் அண்ணா வழங்கிய ஊக்க ஊதியத்தை வழங்கிடுக. திரும்ப கொடு விடுப்பு ஒப்படைப்பை திரும்ப கொடு, திரும்ப கொடு. செயல்படுத்து, முறைப்படுத்து. புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை சிகிச்சைக்கான முழு தொகையும் வழங்கிடுக. வழ-